ஆனா ப்ராப்பரா ரெண்டு சைட்லயும் பஞ்சாயத்தார் இருக்கணும். ஓகேவா? இருக்கிறாங்களா?
ஆளுங்க மேடம், நாங்கள் ரெண்டு பார்த்து நம்ம ஒரு பக்கம் டவுன்ல ஒரு பக்கம் தான் இருக்கிறாங்க சார்.
இருக்கா மேடம்? ஒரு பக்கமா வந்தோடனே இப்ப நான் வந்துடுறேன்.
ஒரு பக்கம் அவங்க தான் வர சொல்கிறேன் மேடம். அந்த பையனுடைய தரப்புல தான் ஆள் வரணும், ஆள் வந்துடும்.
என்கொயரி உடனே கண்டக்ட் பண்ணிடலாம். பஞ்சாயத்தார் மட்டும் ரெண்டு சைடுல நீங்க இப்ப போலீஸ் கொண்டு வந்தீங்கன்னா நான்
வரல மேடம். இப்போ அந்த பொண்ணு சைடை மேடம் கண்டக்ட் பண்ணிட்டுக்குள்ள அவங்களையும் வர சொல்லுங்க. நான் சொல்கிறேன்.
வர வச்சு அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட சகோதர சகோதரி யாராவது இருந்தா அந்த வீட்டில் யாரெல்லாம் இருந்தாங்க, அப்புறம் இந்த வீட்டில் சுற்றி ரெண்டு தரப்புலையுமா ஒரு ஒரு சைட்லையும் அஞ்சு அஞ்சு பஞ்சாயத்தார் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணீங்கனாலும் சரி.
என்ன நியாயமோ நான் செய்கிறேன், அது எல்லாருக்குமே தெரியும். என்ன நியாயமோ நான் செய்கிறேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன நியாயமோ நான் செய்கிறேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
என் பொண்ணு, என் பேர் விசாலாட்சி, என் பொண்ணு பேர் வினோதினி, அவங்க வீட்டுக்கார் பேர் விஜய். கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது. நான் கல்யாணம் அனுப்பி இன்னைக்கு சேர்த்தல. அதுக்கப்புறம் 3 மாசம் பொறுத்து சேர்த்தி சாமான் செட்டெல்லாம் வாங்கி கொடுத்தேன். 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். திருப்பி சீமந்தம் பண்ணிட்டுன்னு வந்து என் பொண்ணுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு அனுப்பிச்சு, கால் செயின், அண்ணா கோடி மோதிரம்லாம் போட்டேன். அந்த பொண்ணுக்கு கம்பளெல்லாம் போட்டேன். என் பொண்ணுக்கு கேட்கும் போதெல்லாம் துட்டு கொடுத்து அனுப்பிச்சேன். ராத்திரி 11 மணிக்கு வான்னு போன் பண்ணாங்க. மக மயக்க அடிச்சு விழுந்துட்டா, கை கால் இசுக்குச்சின்னு போன் பண்ணாங்க. நான் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தா என் பொண்ணு போயிருச்சு. என்ன என் பொண்ணு அனாதையா போட்டுட்டு போயிட்டாங்க. என் பொண்ணுக்கு யாரும் துணை இல்லை, நான் ஒண்டி தான் இருந்தேன். என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கல. அவ எனக்கே தைரியம் சொல்றவோ, எனக்கே தைரியம் சொல்ற பொண்ணு. 2 தவளை கீறி இருந்துச்சு, அது என்ன பண்ணாங்களோ தெரியல. நான் என்ன பண்ண தெரியல.